தர்மஸ்தலாவில் சடலங்களை புதைத்த விவகாரத்தில் புகார்தாரர் கூறிய இடத்தில் மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் பாரதி ராஜா வழங்க கேட்கலாம். பாரதி ராஜா, வணக்கம். முழு தகவல்களை சொல்லுங்க.
கண்டிப்பாக கடந்த ஒரு வாரமாகவே கர்நாடகா மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவையும் கர்நாடகாவின் பக்கம் திருப்பிய ஒரு இடம்தான் Dharamasthala. இதற்கு காரணம் அங்கு நூற்றுக்கணக்கான சடலங்களை தான் புதைத்ததாக ஒருவர் நீதிமன்றத்திலும் காவல் நிலையத்திலும் ஆஜராகி கூறுகிறார். அவர் அங்கு கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு முன்பு துப்புரவு பணியாளராக பணியாற்றியதாகவும் அந்த காலகட்டத்தில் இந்த பிணங்களை புதைத்ததாகவும் அவர் கூறியிருந்தார். இது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில இதை விசாரிக்க சிறப்பு தணிக்கை குழுவானது, புலனாய்வு குழுவானது அமைக்கப்பட்டது. அதன்படி அவர் 15 இடங்களை காட்டியிருந்தார். 13 இடங்களை எஸ்ஐடியினர் மார்க் செய்திருந்தார். அதாவது இந்தந்த இடம் அப்படின்ற அடையாளம் கண்டிருந்தாங்க. முதல் 5 இடங்கள் நேற்று முன்தினம் இந்த தோண்டும் பணியானது தொடங்கப்பட்டது. முதல் 2 தினங்கள்ல 5 மார்க் செய்யப்பட்ட இடங்கள் தோண்டப்பட்டது. ஆனா அங்க எந்த விதமான மனித எலும்புகளோ இல்ல சடலங்கள் புதைக்கப்பட்டதற்கான பெரிய அடையாளங்களோ கிடைக்கல. இன்னைக்கு காலையில 6வது இடத்தை தோண்டும் பணியானது தொடங்கியது. அந்த இடங்கள்ல 2 மனித எலும்புகள், அதாவது மனித எலும்பின் பாகங்கள் கிடைத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போது காலையிலிருந்து அங்கு 6 ஊழியர்கள் அந்த தோண்டும் பணியில் ஈடுபட்டிருந்தாங்க. தற்போது தோண்டும் பணியானது நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த எலும்புகள் கிடைத்த பின்னர் தோண்டும் பணியானது நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு பிறகு மிகுந்த எச்சரிக்கையுடன் தோண்டப்பட வேண்டும். அனைவருமே உற்று நோக்கிய பகுதி இந்த 6வது இடமாகத்தான் இருந்தது. இங்கு கிட்டத்தட்ட 8 பேரை புதைத்ததாக அந்த அடையாளம் அந்த புகார்தாரர் கூறியிருந்ததாக தகவல்கள் எல்லாம் வெளியானது. இந்த நிலையில அங்கிருந்து மனித எலும்புகின் பாகங்களானது கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அது தற்போது ஆய்வுக்கூடத்திற்கும் அனுப்பப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த எலும்புக்கூடு ஆணுடையதா பெண்ணுடையதா, எந்த காலகட்டத்தில் இங்கு புதைக்கப்பட்டது, அதாவது எவ்வளவு காலத்துக்கு முன்பு அந்த உடலானது புதைக்கப்பட்டது என்ற விவரங்களை எல்லாம் அறிவதற்காக அது ஆய்வுக்கூடத்திற்கு அனுப்பப்பட இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது அங்கு எலும்புகள் கிடைத்திருப்பதன் காரணமாக உயரதிகாரிகளுக்கும் தகவல் அளிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களும் சம்பவ இடத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே ஃபாரன்சிக் அதிகாரிகள் அங்கு இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த இடம் முழுமையாக இப்போது போலீஸ் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. கடந்த 2 நாட்கள், அதாவது நேற்றும் நேற்றைய முன்தினமும் 5 இடங்களில் தோண்டிய போது எந்த விதமான ஆதாரமும் கிடைக்காத நிலையில் இது ஒருவேளை பொய்யாக இருக்குமோ என்ற சூழல் உருவான நிலையில் இன்று எலும்பின் பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டிருப்பது இந்த வழக்கில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை தந்திருப்பதாக பார்க்க முடிகிறது. அடுத்த கட்டமாக எனது மீதமுள்ள அந்த அனைத்து பகுதிகளையும் தோண்டும் போது வேறு ஏதேனும் கிடைக்குமா, இந்த இடத்துல எவ்வளவு இன்னும் அந்த எஞ்சிய பாகங்களை தோண்டும் பணியானது தொடர்ந்து நடைபெறும். இந்த பகுதியை சுற்றிலும், ஏனென்றால் தற்போது தோண்டப்பட்ட பகுதி என்பது ஒரு 8 அடி ஆழத்திற்கு தான், அதே போல 12 அடி அகலத்திற்கு தான் தோண்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதை விரிவுபடுத்த, ஏனென்றால் அங்கு 9 பேர் புதைக்கப்பட்டதாக அவர் கூறியிருந்தார். அந்த பகுதியை விரிவுபடுத்துவதற்காக தற்போது JCB இயந்திரம் கூட அந்த பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த வழக்கில் முன்னேற்றமாக அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் இருக்கும் இனிமேல். ஏனென்றால் முதல் முறையாக எலும்பு பாகமானது கிடைத்திருக்கிறது. எனவே இதில் மிகுந்த தீவிரத்தை இனி வரும் நாட்களில் காட்டுவார்கள். அதே போல இந்த அடையாளம் காட்டப்பட்ட இடங்கள்ல யாரும் சாட்சி நாசம் செய்துவிடக் கூடாது என்பதற்காக ஆன்டி நக்சல் போர்ஸ் என்று அழைக்கப்படும் கர்நாடகாவின் இந்த வனப்பகுதியில் பாதுகாப்பில் ஈடுபடும் ANF படையினர் அங்கு பாதுகாப்பு பணியில அமர்த்திருக்காங்க. இரவும் பகலும் அவர்கள் அந்த 13 இடங்களையும் பாதுகாக்க தொடங்கி இருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.